நமச்சிவாய், ஜெய் வராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் வாராகி ஈசனேசன் சுவாமி நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. அன்பு பக்தர்களே, பொதுவாகவே இப்போது வந்து நாம் நவம்பர் மாதம் முடிச்சிருக்கோம், கார்த்திகை மாதம் போட்டிருக்கோம், அடுத்து டிசம்பர் மாதம்னு சொல்லக்கூடிய இங்கிலீஷ் மாத பதிவுகள் தான் நம்ம போடணும். ஆனால் அதுக்கு இடையில் ஒரு ஒரு நல்ல கிரக அமைப்பு வருது, சுபத்துவமான கிரக அமைப்பு வருகிறது. அப்போ நான் என்ன சொன்னேன், இந்த ரெகுலராக எல்லாரும் டிசம்பர் மாதம் போடுறாங்க, அது வேணாம். இதில் ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு வருது. அந்த நல்லதை நல்ல அமைப்பை எடுத்து சொல்லுவோம். இதுக்காக காத்திருக்கக்கூடிய கஷ்டப்படக்கூடிய பக்தர்கள், நேயர்கள் இதை பார்த்து ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுவாங்க. அது அவங்களுக்கு ஒரு வழி கிடைக்கும். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். உண்மையிலேயே திரிகோண தொடர்பு மூணு ராசிக்கு சொன்னோம், கடகம், விருச்சகம், மீனம். இதில் அதிகமான அதிர்ஷ்டம் யாருக்குன்னா நம்ம மீன ராசிக்குத்தான் அதிகமான அதிர்ஷ்டம். ஏன் சொல்லுங்க? குரு யாரை பார்க்குறாரு? சனியை பார்க்கிறார். ஒன்பதாவது பார்வை. சார், எப்போதுமே குருவுக்கு மட்டும் ஒன்பதாவது பார்வை ஆயிரம் மடங்குல ரெண்டாயிரம் மடங்கு சுபத்துவம், ஃபேவரபுளான விசிபிள். அது நூறு மடங்கு இரநூறு மடங்குல தௌசண்ட் டைம்ஸ் பெட்டர். வந்து குருக்கு எது பவரான விசிபிள்னா, சக்தி வாய்ந்த ஒரு பார்வைனா குருக்கு ஒன்பதாவது பார்வை ரொம்ப வசதி. அப்படியாக இந்த குரு பகவான் உங்க ராசியை ஒன்பதாவது பார்வையாக பார்க்கிறார். அதோட கூட செவ்வாய் மங்களகாரகன். சனி செவ்வாய்னா நிறைய பேர் நம்ம என்ன நினைக்கிறோம், சனி செவ்வாய் சேர்க்கை இருந்ததுன்னா அது வந்து தோஷம்னு நினைக்கிறோம். அது திருமண வாழ்க்கைக்கு மட்டும்தான் தோஷம். சனி செவ்வாய் சே அந்த மாதிரி சனி செவ்வாய் சேர்க்கை ஒரு ஜாதகர், அது ஆணோ பெண்ணோ, ஜாதகனோ ஜாதகியோ உங்கள் கூட இருந்துட்டா உங்களுக்கு அற்புதமான ஒரு நல்ல வேலையாள் கிடைச்சிருக்காங்கன்னு அர்த்தம். நீங்கள் அவனை நம்பி எந்த வேலையை சொன்னால் ஒரு முறைக்கு ரெண்டு முறை அவனை ஞாபகப்படுத்தணும், நிமிஷமாக பண்ணிட்டுவாங்க. மற்றவங்கன்னா ஒரு மணி நேரத்தில் செய்கிற வேலையை இவன் பத்து நிமிஷத்தில் முடிச்சுட்டேன் முடிச்சிட்டேன் அப்படின்னு அலட்சியமாக சொல்லுவான், பெருமை பேசிக்க மாட்டான்.
எதையும் செய்து காட்டக்கூடியவனாக இருப்பான். இந்த சனி செவ்வாய்க்கு அவ்வளோ ஒரு சிறப்பு. ஏன் உங்களுக்கு ஞாபகப்படுத்தணும்? சனி மறந்துடுவான், ஆனால் செவ்வாய் முடிச்சிருவான். அப்போ இந்த சனி செவ்வாய் சேர்க்கை ஜாதகம் யாருக்கெல்லாம் இருக்கோ அவனை நம்பி நீங்கள் வேலைக்கு சேர்த்துக்கலாம். உண்மையானவனாக இருப்பான். முன் நம் உன் முக்கியம் அதுதான். உண்மையானவனாக இருப்பது, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். அதுக்காக நம்ம வேலைக்கு சேர்க்கும்போது ஜாதகத்தை வாங்கி வேலைக்கு சேர்க்க முடியாது. ஆனால் பொண்ணு பார்க்கும்போது சில சனி செவ்வாய் இருந்துச்சுன்னா யோகா அந்த வீட்டுக்கு அதிர்ஷ்டம், அந்த வீட்டுக்கும் அந்த கணவருக்கும் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம். அதை போல இந்த சனி செவ்வாய் சேர்க்கை, இது அஞ்சாவது பார்வையாக பார்க்கிறார். சுக்கிரன் அஞ்சு தொடர்பு, சனி சுக்கிரன் தொடர்பு. ஆனால் மீன ராசி அன்பர்களே, திருமண வாழ்க்கையில் கவனம் தேவை. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பணங்காசுகள் வந்துடும். பணங்காசு சாமி கொடுத்துருவாரு. ஏன்னா நிறைய மீனராசி அன்பர்கள் இன்றைக்கி கஷ்டத்தில் இருக்கிறாங்க. கையில் இருந்த பைசாவெல்லாம் காலி பண்ணிட்டு உட்காந்துருக்கிறாங்க. வருமானம் இல்லாமல் இருக்கிறாங்க. அவங்க கமிட்மெண்ட்டு ஜாஸ்தியாக இருக்குது. கட்ட வேண்டிய பணங்காசு எங்கேயோ இருக்குது, வருமானம் எங்கேயோ அதெல்லாம் பாதாளத்தில் இருக்குது. மாதம் ஐம்பதாயிரரூபா அறுபதாயிரரூபா லோன் கட்டணும். இவனுக்கு வருமானமே ஐம்பதாயிரரூபா தான். மீதி பத்தாயிரம் ரூபாய்க்கு கடன் வாங்கி கட்டணும். அப்புறம் குடும்பம் என்ன ஆகுது? அப்போ அதை போல் மீனராசியுடைய உண்மையான சூழ்நிலை எனக்கு தெரியும். உலகம் முழுவதும் வாழக்கூடிய மீனராசி அன்பர்களே, எத்தனையோ அரசியல் நண்பர்கள் நம்ம இடத்துல இருக்கிறாங்க. பணம் காசு கொடுத்து ஏமாந்தவங்க இருக்கிறாங்க. சினிமா துறையில் கஷ்டப்படக்கூடியவங்க இருக்கிறாங்க. எதிர்பார்த்து ஒரு நல்ல வாய்ப்பை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அன்பு நண்பர்கள், சகோதர சகோதரிகள் நமக்கு சினிமா துறையில் அறிமுகமாக இருக்காங்க. அதே போல் அரசியல் நண்பர்கள், மீடியா துறையில் இருக்கக்கூடியவர்கள், தொலைக்காட்சி நிறுவனங்கள் வச்சு நடத்தக்கூடியவங்க, மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க. அப்போ மீனராசி என்பர்களே, உங்களுடைய கஷ்ட அரசியல் தலைவர்கள், உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் என்ன? ஒரு பெரிய பெரிய குடும்பம், பையன் போயிட்டு வெளிநாட்டில் உட்காந்துட்டு இருக்கான், வருமானம் இல்லை, அங்கே வேலை கிடைக்கல, இவங்க நம்பி ஒரு நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் எல்லாம் அவனுக்கு செலவு பண்ணிட்டாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. இந்த மாதிரி சர வெளியில் சொல்ல முடியாத ஒரு சில ரகசியங்கள், அல்லது வெளியில் சொல்ல முடியாத ஒரு சில ஏமாற்றங்கள், இதிலே இல்லீகலாக செய்யக்கூடிய ஒரு சில தொழில் அமைப்புகள், அதுவும் மீனராசியில் இருக்கிறாங்க. இல்லீகலாக செய்யக்கூடிய தொழில்கள், இல்லை இல்லீகலான வருமானங்கள், அந்த இல்லீகலாக வந்த பணத்தை காப்பாற்றுறதுக்காக போராடக்கூடிய சில விஷயங்கள். அப்போ மீனராசி அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நீங்கள் என்ன மாதிரியான கஷ்டத்தில் இருக்கிறீங்கன்னு நம்ம நீங்கள் நட்சத்திரம் சொல்ல உத்திரட்டாதின்னு சொன்னாலும் நம்ம புரிஞ்சுப்போம், அல்லது ரேவதின்னு சொன்னாலும் நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த புரட்டாதி மட்டும் கொஞ்சம் தப்பிச்சுக்கும், அது கொஞ்சம் திறமையான ஆள். புரட்டாதிக்கும் மீனம் இருக்கே, ஃபஸ்ட்டு தன்னுடைய தனக்கு கொஞ்சம் சுயநலமாக இருக்கும், அது அவ்வளோ சீக்கிரம் ஏமாந்துடாது. அது உத்திரட்டாதி ரேவதி கொஞ்சம் ஏமாந்த இடம்தான். ஆகையினால மீனராசி என்பர்களே, உங்களுக்கு என்ன தேவை என்பது எனக்கு தெரியும். அதனால தான் இந்த பதிவை நாம் போடுறோம். நீங்கள் டீச்சராக இருக்கலாம், ஒரு அரசு அதிகாரியாக இருக்கலாம், இல்லை கவர்மெண்ட் வேலையாக இருக்கலாம், ப்ரைவேட் வேலையாக இருக்கலாம், ப்ரைவேட் ஜாப்பாக இருக்கலாம், ஒரு வறுமையான சூழ்நிலையாக இருக்கலாம், மிடில் கிளாஸாக இருக்கலாம், ஹையர் பொசிஷனில் இருக்கலாம், நல்லா கௌரவமான குடும்பமாக இருக்கலாம், உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், வெளி மாநிலங்களாக இருக்கலாம். நீங்கள் யாராக இருந்தாலும் கவலை வேண்டாம். மீன ராசி அன்பர்களே, இந்த பணயோகம் தனயோகம் உங்களுக்கு தொண்ணூறு சதவிகிதம் உண்டு. நைன்டி பர்சன்ட் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். அப்போ இந்த தொண்ணூறு சதவீதம் இந்த வர வருமானம் வரும்னு சொல்கிறீங்களே சாமி, இது நாம் எப்படி எனக்கு வரும், எனக்கு எப்படி கிடைக்கும், நான் அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் முக்கியம். சி உங்கள் கம்பெனிஸாக இருக்கலாம், உங்கள் ஃபேக்ட்ரிஸாக இருக்கலாம், உங்கள் ஃபேமிலியாக இருக்கலாம், உங்கள் வீடாக இருக்கலாம். ஏதோ கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது, ஒரு பிளாக் மேஜிக் வச்ச மாதிரி இருக்குது, ஒரு செய்வனை செஞ்ச மாதிரி இருக்குது, சூன்யம் வச்ச மாதிரி இருக்குது, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாமல் இருக்குது, ஜாபு வந்து ஒரு பதவி உயர்வு இல்லாமல் இருக்குது, இதெல்லாம் ஒரே தடையாக இருக்குது, பிளாக் மேஜிக்னு நினைக்கிற சாமி. அந்த மாதிரி காரிய தடைகள் கூட உடை தெரியப்படும். அப்போ இதுக்கு என்ன செய்யணும்? உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் தான் பதில் இருக்குது. அப்போ அதை கொண்டு இது என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும், பரிகாரங்கள் செய்யணும் என்பதை அறிந்து நம்பிக்கையோடு கரெக்டாக அதை செய்வீர்களே ஆனால், சரிங்க சாமி பண்ணிடலாம் அப்படின்னு அதை ப செய்வீர்களே ஆனால் வெற்றி நிச்சயம். மீன ராசி அன்பர்களே.